Hi friends, welcome to my channel. இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. என் பெயர் ஷீபா. நான் வீட்டிற்கு ஒரே பெண் பிள்ளைதான். என் அம்மா உடல்நிலை சரியில்லாமல் 6 மாதத்திற்கு முன்புதான் இறந்து போனார். நான் 8ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில்தான் படித்தேன். அதன் பிறகு என் அப்பா என்னை மேல் படிப்பை நிறுத்திவிட்டார். நான் என் அப்பாவுடன் தனியாகத்தான் வசித்து வந்தேன். என் அப்பா ஒரு நாள் சம்பாதித்தால் அடுத்த நாள் அனைத்து பணத்தையும் மதுக்கடையிலேயே செலவழித்து விடுவார். என் அப்பா என்னை ஒரு பெரிய முதலாளியிடம் அழைத்து சென்று அங்கே வீட்டு வேலைகளை வாங்கி தந்தார். என் 55 வயது முதலாளி தன் வயதை விட மிகவும் இளமையாக தெரிந்தார். அவர் வீட்டில் அவரை தவிர வேறு யாருமே இல்லை. என் அப்பா தினமும் என்னை முதலாளியின் வீட்டில் விடுவார், பின்னர் அழைத்துச் செல்வார். இன்று மாலை அப்பா என்னை அழைத்துச் செல்ல வரவில்லை. நான் நீண்ட நேரம் அப்பாவுக்காக காத்திருந்தேன். நான் வாசலில் நின்று கொண்டிருப்பதைக் கண்ட முதலாளி என் அருகில் வந்து, உன் அப்பா இன்று வரமாட்டார் என்று நினைக்கின்றேன் என்று அவர் சொன்னார். ஆனால் அவருக்காக காத்திருப்பதற்கு பதிலாக வீட்டிற்குள்ளே வா என்றார். முதலாளி சொன்னபடியே நானும் அவருடைய வீட்டிற்குள் சென்றேன். என் முதலாளி, இப்பொழுது சாப்பிடும் நேரமாகிவிட்டது, அதனால் நீ என்னுடன் சாப்பிடு என்றார். நானும் முதலாளியுடன் அமர்ந்து சாப்பிட்டேன். பிறகு இரவு அவர் என்னை தன் அறையிலேயே தூங்கச் சொன்னார். ஆனால் நான் அங்கே படுப்பதற்கு பதிலாக ஹாலில் தூங்கிவிட்டேன். அடுத்த நாள் காலை முதலாளியிடம், முதலாளி, என் அப்பாவிற்கு போன் செய்து பாருங்கள் என்றேன். அவர் உடனே என் முன்பே போனும் செய்தார். ஆனால் அப்பா போனை எடுக்கவே இல்லை. ஒரு தந்தை எப்படி இவ்வளவு பொறுப்பற்றவராக இருக்க முடியும்? தன் இளம் மகளை 55 வயதுடைய ஒரு நபருடன் ஒரு வீட்டில் தனியாக எப்படி இப்படி விட்டு செல்வார்? மாலையில் முதலாளியிடம் கெஞ்சி தன்னை தன் வீட்டிற்கு அழைத்து செல்ல சொன்னேன். வீட்டிற்கு வந்து பார்த்தால் எங்கள் வீட்டில் பூட்டு போடப்பட்டிருந்தது. அப்பா எங்கே போயிருப்பார் என்று எனக்கு தெரியவில்லை. அதனால் விருப்பம் இல்லாமலே மீண்டும் முதலாளியின் வீட்டிற்கு வர வேண்டியதாயிற்று. கண் இமைக்கும் நேரத்தில் ஒரு 15 நாட்களும் கடந்து விட்டனர். ஆனால் அப்பா என்னை அழைத்துச் செல்ல வரவே இல்லை. ஒரு நாள் முதலாளி என்னை சந்தைக்கு அழைத்துச் சென்றார். அவர் எனக்காக நிறைய உடைகளை வாங்கினார். பின்பு சந்தையிலிருந்து வீட்டிற்கு வரும்போது காய்கறிகளும் கொஞ்சம் வாங்கினார்.
அதன் பிறகு நாங்கள் வீட்டிற்கு வந்த பிறகு நான் வாங்கிய உடைகள் எதற்காக தெரியுமா என்றார். நீ நாளை முதல் பள்ளிக்கு செல்ல வேண்டும் என்றார். முதலாளி எனக்கு ஒரு பெரிய உதவி செய்ததாக நான் உணர்ந்தேன். நான் படிக்க விரும்பினேன். ஆனால் பணம் இல்லாததால் படிக்க முடியவில்லை. இரண்டாம் நாளிலிருந்து நான் தினமும் பள்ளிக்கு செல்ல ஆரம்பித்தேன். முதலாளி என்னை நகரத்திலிருந்து ஒரு தனியார் பள்ளியில் சேர்த்திருந்தார். நான் பள்ளிக்கு செல்ல ஆரம்பித்ததிலிருந்து முதலாளி வீட்டில் மற்றொரு வேலைக்காரனை வைத்திருந்தார். அவன் வீட்டின் அனைத்து வேலைகளையும் செய்து அங்கேயே தங்கியிருப்பான். இந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை பற்றி நான் கனவில் கூட நினைத்ததே இல்லை. ஆனால் என் முதலாளி எனக்காக இதை எல்லாம் ஏன் செய்கின்றார் என்று நான் ஒருபோதும் யோசித்ததே இல்லை. இதன் பின்னணியில் உள்ள ரகசியம் விரைவில் எனக்கு தெரிய வர இருந்தது. அதை பற்றி எனக்கு கொஞ்சமும் பயிற்சி இல்லை. கண் இமைக்கும் நேரத்தில் 6 மாதங்களும் கடந்து விட்டனர். இப்போது நான் இன்னும் அழகாகவும் இளமையாகவும் தெரிந்தேன். வீட்டு வேலைக்காரன் தினமும் இரவும் தூங்கும் முன் எனக்கு ஒரு பாதாம் பால் கொண்டு வருவான். இதெல்லாம் என் முதலாளியின் உத்தரவின் பேரிலே நடந்து கொண்டிருந்தது. காலையில் நான் என் முதலாளியுடன் சேர்ந்து உடற்பயிற்சி செய்து கொண்டிருப்பேன். ஒரு நாள் உடற்பயிற்சி செய்யும் முதலாளி என்னிடம், இன்று நான் உனக்கு ஒரு புதிய வகையான பயிற்சியை கற்றுக் கொடுப்பேன் என்றார். முதலாளி எனக்கு அந்த வகையான பயிற்சியை கற்றுக் கொடுக்க தொடங்கினார். அப்பொழுது வீட்டு வேலைக்காரன் குமார் அங்கே வந்தான். அப்போது கயிற்றை இழுக்கும் போது முதலாளி எனக்கு உதவி செய்து கொண்டிருந்தார். அதை பார்த்து குமார் தன் முகத்தை திருப்பிக் கொண்டான். பிறகு முதலாளியை சந்திக்க வெளியே ஒரு விருந்தாளி வந்திருக்கின்றார் என்று சொன்னான். பிறகு முதலாளியை பயிற்சியை நிறுத்திவிட்டு குமாரிடம் வந்து, இன்று முதல் நீ உள்ளே வருவதற்கு முன் கதவை தட்ட மறக்காதே என்றார். ஒருவேளை குமார் இப்படி உள்ளே வந்து முதலாளிக்கு பிடிக்கவே இல்லை போலிருந்தது. முதலாளி வெளியே சென்ற பிறகு குமார் என்னை வித்தியாசமான கண்ணோட்டத்தில் பார்க்க ஆரம்பித்தான். ஆனால் நான் அதை புறக்கணித்து விட்டு என் அறைக்கு சென்று விட்டேன். சிறிது நேரம் கழித்து நான் பள்ளிக்கு கிளம்பினேன். மாலையில் நான் நேரத்திற்கு வீட்டிற்கு வந்துவிட்டேன். நான் அந்த வீட்டில் தனியாக இருந்த பெண். முதலாளி எனக்கு ஒரு அழகான ஆடைகளை கொண்டு வந்திருந்தார். அவர், இந்த ஆடையை அணிந்து கொண்டு தயாராக இரு, இன்று நாம் வெளியே சென்று பாட்டிற்கு செல்ல போகின்றோம் என்றார். நான் அந்த ஆடையை அணிந்து தயாரானேன். நான் தயாராகி வெளியே வந்தபோது முதலாளி என்னை ஒரு வித்தியாசமான கண்ணோட்டத்தில் பார்த்தார்.
அவர் முகத்தில் இருந்த புன்னகை அவர் மனதில் என்னை என்ன ஓடுகின்றது என்பதை தெளிவாக காட்டியது. என் முதலாளி கோட் ஷூட் அணிந்திருந்தார். இந்த வயதிலும் அவரின் இளமையாகவே தான் தெரிந்தார். ஆனால் இன்று அவர் முகத்தில் ஒரு சிறப்பு பொலிவு தெரிந்தது. இருவரும் கையை பிடித்து கொண்டு விருந்திற்கு கிளம்பினார்கள். விருந்தில் அவர் என்னை தன் நண்பர்களுடன் அறிமுகப்படுத்தினார். முதலாளி தன் நண்பர்களுடன் நின்று பேசிக் கொண்டிருந்தார். சிறிது நேரம் கழித்து தன் முதலாளியிடம் ஒரு நண்பர் என் அருகில் வந்து என்னை பார்க்க ஆரம்பித்தார். பிறகு என்னிடம், உன் முதலாளிக்கு நிறைய யுத்தி இருக்கின்றது. உன்னை போன்ற ஒரு பெண் ஆயிரக்கணக்கான ரூபாய்களை செலவழித்தாலும் வெளியே கிடைக்க மாட்டாள். என் முதலாளியின் நண்பனின் இந்த வார்த்தையை கேட்டு எனக்கு அந்த நபர் மீது அதிகமாக கோபம் வந்தது. பிறகு அந்த நபர் என் பேச்சை கண்டு கோபப்படாமல் எனக்கு ஜூஸ் கொடுக்க தொடங்கினார். நான் ஜூஸ் வாங்க மறுத்து விட்டேன். ஆனால் அவர் மன்னிக்கவும் என்று சொல்லி மீண்டும் ஜூஸை கொடுத்தார். பிறகு நான் அந்த ஜூஸை குடிக்க ஆரம்பித்தேன். ஜூஸ் குடித்த பிறகு எனக்கு மிகவும் மயக்கமாக வந்தது. அங்கே மேசையின் மீது தலையை வைத்து தூங்கிவிட்டேன். அடுத்த நாள் காலை நான் எழுந்தபோது என் முதலாளியின் அறையில் என்னை பார்த்தேன். நான் எழுந்து படுக்கையில் உட்கார்ந்திருந்தேன். பிறகு குமார் அறைக்கு காலை உணவு கொண்டு வந்தான். இது எதற்கு? முன்பு நடந்ததே இல்லையே. அவன் இன்னும் என்னை சந்தேகத்துடன் பார்த்து கொண்டிருந்தான். நான் அவனிடம் பேச போகும்போது முதலாளி வந்து விட்டார். அவர் என்னிடம், சுஜா, நீ நலமா என்று கேட்டார். அப்பொழுது நான் அவரிடம் என் தலையை மிகவும் கனமாக இருக்கின்றது என்று சொன்னேன். பிறகு அவர், முதலாளி சொன்னார், நேற்று இரவு பார்ட்டியில் உனக்கு ஜூஸுக்கு பதிலாக ஏதோ ஒரு ட்ரிங்க்ஸை எடுத்து கொடுத்து விட்டார்கள். அதனால்தான் உன் தலை கனமாக இருக்கின்றது. முதலாளி எனக்கு வலி மாத்திரையை கொடுத்தார். நான் அன்று பள்ளிக்கூடம் போகவே இல்லை. அன்று நாள் முழுவதும் என் அறையில் தூங்கினேன். பிறகு இரவு தூங்க முடியவில்லை. ஏனென்றால் நான் நாள் முழுவதும் தூங்கியிருந்தேன். இருப்பினும் இரவு என் அறையின் விளக்குகளை அணைத்துவிட்டு படுத்திருந்தேன். சிறிது நேரம் கழித்து திடீரென்று என் அறைக்குள் யாரோ நுழைந்ததை உணர்ந்தேன். மெதுவாக என் கண்களை திறந்தபோது முதலாளி எதிரில் வருவதை நான் பார்த்தேன். நான் அறையில் விழித்திருப்பதைக் கண்டு அவர் மீண்டும் அறையிலிருந்து வெளியே சென்று விட்டார். அவர் ஏன் அப்படி செய்தார் என்று எனக்கு புரியவில்லை. நான் அவ்வப்போது என் அப்பாவை பற்றி அவரிடம் நான் கேட்டுக்கொண்டேதான் இருந்தேன். ஆனால் முதலாளி இப்பொழுதும் நான் அவரை தேடிக்கொண்டுதான் இருக்கின்றேன் என்றே சொல்வார். இன்று இரவும் நான் முதலாளியை என் அறைக்குள் வருவதை பார்த்தேன். அவர் ஏன் ஒவ்வொரு இரவும் என் அறைக்கு வருகின்றார் என்று எனக்கு தெரியவே இல்லை.
அடுத்த நாள் நான் காலை உணவுக்காக அமர்ந்திருந்த போது குமாரும் நானும் மட்டுமே வீட்டில் இருந்தோம். நான் மிகவும் சோர்வாக உணர்ந்தேன். என்னை பார்த்த குமார், சுஜா, ஷீபா, நீங்கள் மிகவும் சோர்வாக தெரிகிறீர்கள். இரவு முதலாளி உங்கள் அறைக்கு வந்திருந்தார். அதனால் தான் நீங்கள் சோர்வடைந்திருக்கின்றீர்கள் என்றான். நான் அவனிடம், நீ என்ன சொல்ல வருகின்றாய் என்றேன். நான் எவ்வளவு சொன்னாலும் குமார், ஷீபா, என்னை மன்னித்து விடுங்கள். நான் தவறுதலாக கூறியிருந்தால் என் வாயிலிருந்து இந்த வார்த்தைகள் வந்துவிட்டனர் என்றான். குமார் என்னிடம் ஏதோ சொல்ல விரும்புகின்றான் என்று நான் நினைத்தேன். இன்று நான் என் அப்பாவுக்காக ஒரு வாழ்த்து மடலை செய்து கொண்டிருந்தேன். ஏனென்றால் இன்று என் அப்பாவின் பிறந்த நாள். அப்பாவின் நினைவாக நான் சரியாக சாப்பிடக்கூடவில்லை. அப்பாவின் நினைப்பாகவே எனக்கு இருந்தது. அவரை நினைத்து மிகவும் அழுகையாக எனக்கு வந்தது. அப்போது முதலாளி என் அறைக்கு வந்தார். நான் அழுவதை பார்த்து என்னிடம் கேட்க தொடங்கினார். என்ன ஆயிற்று உனக்கு ஷீபா என்று கேட்டார். நான், முதலாளி, எனக்கு மிகவும் அப்பாவின் நினைப்பாகவே இருக்கின்றது. இன்று அவருடைய பிறந்த நாள். நான் அவருக்காக ஒரு வாழ்த்து மடல் செய்துள்ளேன் என்றேன். அந்த இதை பார்த்துவிட்டு முதலாளி, மிக விரைவில் நான் உன் அப்பாவிடம் அழைத்துச் செல்வேன் என்றார். பிறகு முதலாளி எதுவும் சொல்லாமல் என் அறையிலிருந்தே வெளியே சென்று விட்டார். நான் இன்று இரவு முழுவதும் தூங்கவே இல்லை. அதனால் நான் எழுந்து சமையலறைக்கு சென்று கொஞ்சம் தண்ணீர் குடித்தேன். பிறகு சமையலறை ஜன்னல் வழியாக வெளியே பார்த்தபோது அங்கே என் முதலாளி தனது உடலில் போர்வையை போர்த்தி கொண்டு ஒருவருக்கு ஒரு கட்டு பணத்தை கொடுத்து சென்றார். நான் ஜன்னலுக்கு அருகில் சென்று பார்த்தபோது பணம் வாங்கியவர் வேறு யாரும் இல்லை, என் அப்பாதான். ஆனால் ஏன் இவ்வளவு பணம் வாங்கி கொண்டிருக்கின்றார்? எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. நான் என் அப்பாவை நினைத்து தினமும் அழுவதை முதலாளி அறிந்திருந்தார். அவர் தன் தந்தையை என்னை சந்திக்க சொல்லவே இல்லையே, ஏன் அவர் அவருக்கு பணம் கொடுத்து கொண்டிருக்கின்றார்? ஏன் அப்பாவுக்கு என் முதலாளிக்கும் இடையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது? எனக்கு எதுவுமே புரியவில்லை. நான் அப்பாவை அழைக்கலாம் என்று நினைத்தேன். அப்போது அப்பா அங்கிருந்து பணத்தை எடுத்துக்கொண்டு சென்று விட்டார். அப்போது முதலாளி வீட்டிற்குள் வருவதற்கு முன் நான் விரைந்து விரைவாக படுத்து விட்டேன். சிறிது நேரம் கழித்து முதலாளி வீட்டிற்குள் வந்து விட்டார். பிறகு அவர் என் அறைக்கு வந்தார். அந்த நேரத்தில் நான் என் கண்களை இறுக்கமாக மூடிக்கொண்டு முதலாளி என் அறைக்கு வந்து சிறிது நேரம் எட்டி பார்த்துவிட்டு பிறகு அவர் அறையிலிருந்து வெளியேறியதும் நான் நடுங்க ஆரம்பித்தேன். கடந்த சில மாதங்களாக முதலாளி என்னுடன் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்? அவர் இனிமையாக பேசி ஏன் என்னை தன் வீட்டில் வைத்திருந்தார்? இப்பொழுது எனக்கு முன்னால் பல கேள்விகள் எழுந்திருந்தனர். காலையில் நான் எழுந்தபோது என் உடல் காய்ச்சலாக கொதித்தது. பிறகு முதலாளி டாக்டரை வீட்டிற்கு அழைத்து வந்து வீட்டிலேயே எனக்கு பரிசோதனையும் செய்தார். டாக்டர் எனக்கு சில மருந்துகளையும் கொடுத்துவிட்டு சென்றார். முதலாளி இன்று அலுவலகத்திலிருந்து செல்லவே இல்லை. அவர் நாள் முழுவதும் என்னையே பார்த்து கொண்டிருந்தார். அவர் என்னிடம், நீ எப்படி இப்படி நோய்வாய்ப்பட்டிருக்கலாம்? எனக்காக நீ சீக்கிரம் நன்றாக ஆக வேண்டும் என்றார். முதலாளியின் இத்தகைய பேச்சை கேட்டு நான் மிகவும் ஆச்சரியம் அடைந்தேன். உண்மையில் அவர் என்ன சொல்ல வந்தார்? பிறகு 4 நாட்களுக்கு பிறகு எனக்கு உடல்நலம் தேறியது. நான் இரவில் அப்பாவும் முதலாளியும் சந்தித்ததை பார்த்தேன். நான் இதுவரை முதலாளியிடம் இதை பற்றி நான் எதுவுமே கேட்கவில்லை. ஏனென்றால் நான் அவர்களிடம் உண்மையை அறிய விரும்பினேன். கடந்த சில நாட்களாக என் இரவு தூக்கம் கெட்டு போனது. ஒவ்வொரு காலையிலும் நான் சோர்வாகவே உணர்ந்தேன். இன்றிரவு நான் தூங்கும்போது வழக்கம் போல் இன்னும் நள்ளிரவில் நான் என் அறையின் கதவு திறந்தே இருந்தது. அறையில் மங்கலான வெளிச்சம் எரிந்து கொண்டிருந்தது. மற்ற எல்லா இடங்களிலும் இருட்டாகத்தான் இருந்தது. கதவு திறந்து மீண்டும் மூடிக்கொண்டது. சில நொடிகளில் யாரோ என் அருகில் வந்து படுத்திருப்பதை நான் உணர்ந்தேன். அப்பொழுது என் கண்ணை திறந்து விரைவாக எழுந்து அறையின் விளக்கை எரியச் செய்தேன். பிறகு குமார் என் படுக்கையில் படுத்திருப்பதை பார்த்தேன். கோபத்துடன் அவனிடம், நீ என்னுடன் என்ன செய்து கொண்டிருக்கின்றாய் என்று கேட்டேன். நான் இவ்வளவு சொன்னதும் குமார் எழுந்து நின்றான். பிறகு நான் அவனிடம், உன் இந்த செயலை நான் முதலாளியிடம் சொல்வேன் என்றேன். நான் எவ்வளவோ சொன்னும் குமாரின் வாயிலிருந்து வெளிவந்தது, நீ ஒவ்வொரு இரவும் சந்தோஷமாக உன் முதலாளியிடம் இரவை கழிக்கின்றாய். நீ ஒரு இரவு என்னுடன் கழித்தால் என்ன ஆகப் போகின்றது என்றான். அவன் இவ்வளவு சொன்னதும் நான் அவனிடம், நீ என்ன பேசுகின்றாய் என்றேன். பிறகு அவன் பேசத் தொடங்கினான். நான் தினமும் இரவு பார்க்கின்றேன், முதலாளி நள்ளிரவில் உன் அறைக்கு வந்து நேரம் செலவிட்டு செல்கின்றாரே, எனக்கு எல்லாம் புரிகின்றது. நீயும் முதலாளியின் வேலைக்காரிதானே என்றும், ஒரு வேலைக்காரி மீது இப்படி யாரும் கருணை காட்ட மாட்டார்கள் என்றும் எனக்கு தெரியும். உன் அழகை முதலாளி பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார். நீ அந்த கிழவனுக்கு ஒரு நல்ல மனதை மகிழ்விக்கும் பொம்மை.
அவன் வார்த்தைகள் மீது அவனுக்கு எந்த கட்டுப்பாடுமே இல்லை. நான் குமாரின் காதுக்கு கீழே ஒரு பலத்த அறையை கொடுத்து அவனை என் அறையிலிருந்து வெளியே தள்ளினேன். அப்போது குமாரின் பேச்சிலிருந்து முதலாளியின் உணர்வுகள் எனக்கு புரிய தொடங்கினர். இப்பொழுது முதலாளியை நெருங்குவதற்கான நேரம் வந்துவிட்டது. திரைக்கு பின்னால் நடந்து கொண்டிருந்தது இப்பொழுது நேரடியாக நடக்க வேண்டும். அடுத்த இரவு நான் முதலாளியின் அறைக்கு சென்று அவருடைய அறையில் எல்லா இடமும் இருட்டாக இருந்தது. நான் மெதுவாக முதலாளியை நெருங்கினேன். நான் அவருடைய கையை பிடித்தேன். அப்பொழுது முதலாளியின் என் அறையின் விளக்கை எரியச் செய்தார். முதலாளி என்னை பார்த்தவுடன், நீ இங்கே என்ன செய்து கொண்டிருக்கின்றாய் ஷீபா? நீ என்ன சுயநினைவில் இருக்கின்றாயா? நீ இங்கு தவறு செய்கின்றாய் என்றார். அப்போது நான் முதலாளியிடம், நான் தவறாக செய்கின்றேனோ என்றால் அந்த இரவு இருளில் மறைந்து என் தந்தைக்கு பணம் கொடுத்தபோது இரவில் என் அறைக்கு வந்து என் அருகில் உட்கார்ந்தது என்னை பார்ப்பதும் என்ன? என்னை போன்ற ஒரு வேலைக்காரிக்கு நீங்கள் இவ்வளவு பெரிய உதவி செய்ய முடியும். நீங்கள் மனதில் ஏதேனும் எதிர்பார்ப்பு இல்லாமல் இவை அனைத்தையும் செய்ய முடியாதே என்றேன். பின்னர் தயவு செய்து என் அப்பாவை என்னிடம் சந்திக்க வையுங்கள் என்றார். நான் இவ்வளவு சொன்னதும் முதலாளி, உன் அப்பாவுக்காக இந்த நிலைக்கு நீ செல்வது சரியில்லை என்றார். பிறகு முதலாளி, உன் தந்தை சூதாட்டத்தில் உன் வீட்டை இழந்து விட்டார். அதனால் அவர் உன்னுடன் சூதாடப் போகின்றார். அப்போது அவர் உன்னை பணத்திற்காக தன் குடிபோதையில் இருந்த நண்பர்களுடன் விற்று கொண்டிருந்தார். ஆனால் எனக்கு உண்மை தெரிந்தவுடன் நான் உன் தந்தைக்கு அவர் கேட்ட அளவுக்கு அதிகமான செல்வத்தை கொடுத்தேன். நான் உன்னை என் மகளாக ஏற்றுக்கொண்டேன். என் அப்பாவின் மீது எனக்கு இவ்வளவு அன்பு இருப்பதைக் கண்டு நான் உனக்கு அவருடைய உண்மையை சொல்ல விரும்பவில்லை. எந்த ஒரு பெண்ணின் இதயத்திலும் தன் அப்பாவின் மீது வெறுப்பை நான் உருவாக்க விரும்பவில்லை. தன் என் மகளையும் மனைவியையும் ஒரு விபத்தில் நான் இழந்து விட்டேன். கடவுள் எனக்கு நிறைய செல்வத்தை கொடுத்திருக்கின்றார். ஆனால் இந்த சொத்துக்கு வாரிசு இல்லை. நீ வந்ததிலிருந்து உன் அன்பால் என் வீட்டில் குழந்தை இல்லாத குறை நீங்கி போயிற்று. நீ எந்த கெட்ட வகையிலும் சிக்கக்கூடாது என்று நான் விரும்புகின்றேன். ஆனால் நான் உனக்கு தெரியாமல் உன் தந்தையிடமிருந்து உன்னை தத்தெடுத்தேன். இப்பொழுது நான் உனக்கு முழு உண்மையையும் சொல்லிவிட்டேன். இப்பொழுது நீ என்ன முடிவு செய்தாலும் நான் ஒப்புக்கொள்வேன். பிறகு நான் அவரை முதலாளி என்பதற்கு பதிலாக அப்பா என்று அழைத்தேன். என் வாயிலிருந்து அப்பா என்ற வார்த்தையை கேட்டு அவர் ஆனந்த கண்ணீர் வடித்தார். நான் அப்பாவிடம் குமாரின் செயலை பற்றி சொன்ன பிறகு அவர் உடனடியாக குமாரை வேலையிலிருந்து நீக்கிவிட்டார். மேலும் அவர் குமார் மீது நீண்ட காலமாக சந்தேகம் இருப்பதாகவும் என்னிடம் கூறியிருந்தார். அதனால் அவர் இரவில் என் அறையை சோதிக்க வருவார். ஒரு தந்தையின் கடமை குழந்தைகளை பெற்றெடுப்பது மட்டுமல்ல, குழந்தைகளுக்கு நல்ல கல்வி அளிப்பது, நல்ல முறையில் வளர்ப்பது அவர்களுக்கு மிகவும் ஒரு பொறுப்பாகத்தான் அமையும். குழந்தைகளை நல்ல இடத்தில் ஒப்படைத்து அவர்களை கரை சேர்ப்பதே பெற்றோர்களின் கடமையாகும். இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி.